Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். வேதத்தில் அநேக காரியங்கள் பாதுகாப்பை குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் புஸ்தகத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பதை குறித்து நீங்கள் வாசித்திருக்கிறீர்கள். அவர்களுக்கு மத்தியிலே அக்கினி மதில் எழும்பினதை நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. அவங்க அவர்களுடைய அதை வணங்காமல் போனதுனால அவர்களை அக்கினி கோட்டைக்குள்ளே தூக்கி போட்டதை நீங்கள் எல்லாருமே அறிந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்டதான ஒரு சம்பவம் என்னோட வாழ்க்கையில் நடந்தது. அதை நான் உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு நாள் ஞாயிறு ஆராதனை ஃபஸ்ட்டு சர்வீஸ்க்கு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ரெண்டாவது சர்வீஸ்க்கு என் பிள்ளைகளை அனுப்ப வேண்டும். அதற்காக வேக வேகமாக சமைத்து அவர்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணி கொண்டு இருந்தேன். ஏன்னா அவங்க சண்டே கிளாஸுக்கு போய் ஆகணும். செகண்ட் சர்வீஸில் தான் சண்டே கிளாஸ். அப்பொழுது குக்கர் இட்லி, அப்போது குக்கரில் இட்லி எல்லாம் ஊற்றி வைத்து விட்டு பெட்ரூமில் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு திரும்பி நான் கிட்ட வரேன். கிட்ட வந்து அந்த எனக்கும் ஸ்டவ்வுக்கும் ஒரு ரெண்டு அடி ஒரு அடி தான் தூரம். டப்பென்று அந்த குக்கர் வெடித்து அந்த ஸ்டவ்வும் சேர்ந்து வெடித்து அதில் இருந்த இட்லி எல்லாம் மேற்கூரையில் போய் ஒட்டி கொண்டது. குக்கரோட மூடி வந்து தனியாக ஒரு இடத்துல போய் விழுந்தது. இந்த ஸ்டவ் வந்து கண்ணாடி ஸ்டவ், உங்களுக்கு தெரியும், அது கண்ணாடி போல் இருக்கும். மூன்று பர்னர் இருக்கும். அதில் ஒரு இதில் இட்லியும் ஒரு பர்னரில் குழம்பும் வைத்திருக்கிறேன். இது வெடித்ததில் அந்த ஸ்டவ்வில் இருக்கிற அந்த மொத்த கண்ணாடியும் சிதறி நான் இருந்த அந்த ரூம் முழுக்க கொட்டியது. அதை கொட்டினப்ப ஒரே ஒரு சின்ன கண்ணாடி கூட என் மேலே படலை. அது மாத்திரமில்ல, அந்த எ எரிந்து கொண்டிருந்த அந்த பர்னர் கீழே என் காலுக்கு கீழே விழுந்து என்னை விட உயரமாக எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு இட்லி என் மேலே பட்டிருந்தா கூட அந்த வெந்து போன இட்லி என் கை காலெல்லாம் கொப்பளமாக இருக்கும், என் உடம்பெல்லாம் காயப்பட்டிருக்கும். அந்த கண்ணாடி துகள்கள் என் மேலே வேகமாக பட்டிருந்தா அது எனக்கு மிகப்பெரிய அடிபட்டிருக்கும். ஆனால் அந்த சம்பவத்தில் எனக்கு ஒரு சின்ன அடி கூட படாமல், நீங்கள் அந்த நேரத்தில் என் கையில் ஃபோன் இல்லைன்னா நான் அதை நிச்சயமாக அது வீடியோ எடுத்திருப்பேன். என்னை சுற்றி நான் நிற்கிற அந்த இடத்த சுற்றி ஒரு சின்ன ஒரு கண்ணாடி கூட வந்து விழலை. எல்லாமே மேற்கூரையில் போய் இட்லி ஒட்டிக்கிட்டதும் சரி, அந்த குக்கர் மூடி கீழே விழுந்ததும் சரி, அது மாத்திரம் இல்லாமல் அந்த பர்னர் எரிந்ததும் சரி, நான் அந்த கொஞ்சம் கூட அந்த வெடித்த அந்த சத்தத்தில் மாத்திரம்தான் நான் பயந்தேனே தவிர அதுக்கப்புறம் எனக்கு பயமே வரல. நானே ஆச்சரியமாக சுற்றி சுற்றி என்னை பார்த்துக்கிறேன், ஏம்மா எனக்கு எதுவுமே படலையே, எனக்கு எதுவுமே நடக்கலையேன்னு சொல்லிட்டு தைரியமாக போய் அந்த அந்த நெருப்பை தாண்டி அந்த சிலிண்டரை நான் ஆஃப் பண்ணுறேன்.
அவ்வளோ வேகமாக எரிஞ்சிட்டு இருக்குது. அது மாத்திரமல்ல, இது அன்னைக்கு நடந்தது. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எழுந்து ஓடி வந்து சத்தத்தை கேட்டு பார்த்தாங்க. எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்தது. கர்த்தர் அந்த நேரத்தில் அந்த அக்கினி மதிலிருந்து என்னை பாதுகாத்தார். இன்னும் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை லீவில் வீட்டில் இருக்கும்போது பிள்ளைங்கள ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு அவங்களாம் என்னுடைய மாமியார் வீட்டில் இருந்தாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், சிம்மில் வச்சுட்டு அந்த ஸ்நாக்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த பஜ்ஜி போண்டா எல்லாம் செ எடுத்துக்கிட்டு பக்கத்து தெருவில் இருக்கிற எங்கள் மாமியார் வீட்டுக்கு நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். இதை ஆஃப் பண்ண ஞாபகத்தில் தான் நான் போனேன். எல்லாம் சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து வீட்டு வீட்டுக்கு வந்து கதவை திறக்கிறேன். வீடு ஃபுல்லாக புகை. என்ன இங்கே எங்கேருந்து வருது புகைன்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன். கிச்சனுக்கு போனால் அந்த கிச்சன் மேடை ஃபுல்லாக எரிஞ்சிட்ருக்கு. அந்த எண்ணெயில் தீ பிடிச்சி அந்த கடாயில் உங்களுக்கு தெரியும் நம்ம பஜ்ஜி சுடுவோம்னா எவ்வளோ எண்ணெய் ஊற்றுவோன்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயும் எரியுது, அந்த சுற்றி இருக்கிற அந்த அடுப்பு மேடை ஃபுல்லாக எரியுது. பக்கத்துலேயே ஜன்னல், அது அந்த வந்து உட்டு உங்களுக்கு தெரியும். இப்படி பயங்கரமாக ஹைட்டாக எரிஞ்சிட்டு இருக்கு. அது இவ்வளோ ஹைட் இருக்குது, அதுக்கு மேலே அது எரியறது பார்க்கும்போது அவ்வளோ ஹைட்டாக எரிஞ்சிட்டு இருக்கு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருமல் வேற வருது, புகை வீடு ஃபுல்லாக புகை. அது எவ்வளோ நேரம் எரிஞ்சிட்டு இருக்குன்னு தெரியல. எனக்கு அந்த நேரத்தில் தண்ணி எடுத்து ஊற்றி அணைக்கணும்னா தண்ணி எண்ணெயில் ஊற்றுனா வெடிக்கும், அது இன்னும் கொஞ்சம் டேஞ்சர், இன்னும் கொஞ்சம் வேகமாக எரியும். அந்த நேரத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, எப்படி அதை அணைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த புகையில அவ்வளோவா கண்ணு வேற தெரியல, எங்கே கடாய் இருக்குன்னு தெரியல, சுற்றி எரியறதுனால கடாய் எந்த இடத்துல தான் இருக்குன்னே எனக்கு தெரியல. தோராயமாக ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு ஆண்டவரே காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கீழே பச்சரிசி மூட்டை இருந்தது. பச்சரிசியை அள்ளி அள்ளி அந்த கடாயில தோராயமாக போட்டேன். அப்படி தூரமாக அது எங்கே போய் விழுந்ததோ அதுக்கு நேராக அள்ளி அள்ளி போட்டேன். கடாய் ஃபுல்லாக நிரம்பி அந்த நெருப்பு அணைஞ்சிடுச்சு. அது அணைஞ்சதுக்கப்புறம் சுற்றி இருக்கிறதையெல்லாம் அந்த சிலிண்டரை ஆஃப் பண்ணிட்டு சுற்றி இருக்கிற அந்த நெருப்பு எல்லாம் ஒரு துணி வச்சு வேகமாக இப்படி அடித்து அணைச்ச உடனே அணைஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட அந்த ரெண்டு முறை இந்த மாதிரி சம்பவத்திலிருந்து கர்த்தர் என்னை பாதுகாத்தார். இன்றைக்கு நானும் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கும் பொழுது ஒரு ஒரு நாளும் ஜெபித்து உங்க நாட்களை நீங்க ஆரம்பிக்கும் பொழுது தேவ சமூகத்துல உங்களை ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுத்து நீங்க அந்த நாட்களை ஆரம்பிக்கும் பொழுது அது நீங்க அக்னியா இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்டதான வெள்ளம் சூழ்ந்த ஒரு ஆறா இருந்தாலும் சரி, நீங்க அதை தாண்டி போகத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அந்த அக்னி சூளைக்குள்ள இருந்தாங்க. ஆனாலும் அவர்களோடு தேவதூதன் உலாவினார் என்று நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அதனுடைய வாசம் கூட அவங்க மேல படலைன்னு பார்க்கிறோம். அந்த மாதிரி தான் தேவ பிள்ளைகளை அன்றைக்கு எனக்கு நடந்தது. அவ வெடிச்சு சிதறின அந்த அந்த சமயத்துல என்ன நடக்குமோன்ற ஒரு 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 நிமிஷம் அது வெடிச்ச சத்தத்துல பயந்து திகைத்து போய் தான் நான் நின்னேன். ஆனா கர்த்தர் என்னை சுத்தி அவரோட ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து கொண்டாருங்கிறத அந்த நேரத்துல நான் உணர்ந்தேன்.
எனக்கு ஒரு வசனம் தான் ஞாபகத்துக்கு வந்தது. தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்துல நான்காவது வசனம் இப்படியா சொல்லுகிறது, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவர் எப்படியா தம்முடைய சிறகுகளை கொண்டு நம்மளை மூடி என்ன பண்றாரா, நம்மளை பாதுகாக்கிறார். அவருடைய செட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் உண்டு. அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, அவரை நம்மளை ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாப்புக்குள்ள வைக்கிறபடியினாலதான் தீமை நம்மை அணுகாமல் இருக்குது. அன்றைக்கு கர்த்தர் எப்படி வந்து அக்னி சூளையில இருந்த பொழுது அந்த ஸ்மெல் கூட அவங்க மேல வராம பாதுகாத்தாரோ, அதே போல என்னோட வாழ்க்கையிலும் ரெண்டு முறை அது போல சம்பவங்கள் நடந்தது. என்னை பாதுகாத்த தேவன் நிச்சயம் உங்களையும் பாதுகாப்பார். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒவ்வொரு நாளும் என்ன தெரியுமா, அவருடைய செட்டைகளின் நிழலில் நம்ம வந்து அடையணும். அப்புறம் இன்னொரு வசனம் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தொண்ணூத்தி ஒண்ணு எட்டாவது வசனத்துல முதற் பகுதியை வாசிக்கிறேன். உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்ப்பாய், உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்துன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கண்களால் மாத்திரம்தான் பார்ப்போம். நமக்கு விரோதமா எழும்புகிற தீமைகள், பிசாசினால் எழும்புகிற தீமைகள், மனிதனால் உருவாக்கப்படுகிற தீமைகள் எல்லாமே கண்களால மாத்திரம்தான் பார்ப்போம். ஆனா அது ஒன்று கூட நம்மை அணுகாது. ஏன்னா நம்ம அவருடைய செட்டைகளின் மறைவில் இருக்கிறோம். அவருடைய அடைக்கலமாய் அவருடைய அடைக்கலத்துல போய் நம்ம தங்கி இருக்கிறோம். ஆகையினால எந்த தீமையும் நம்மை அணுகாது. நம்ம தேவன் நம்மை செட்டையின் மறைவிலே பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே தேவ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் எழும்பி ஜெபித்து அதுக்கப்புறம் நீங்க மற்ற காரியங்களை செய்யும் பொழுது இப்படிப்பட்ட என்னை பாதுகாத்த தேவன் உங்களையும் பாதுகாப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. யாரெல்லாம் இது போல ஒரு ஆபத்துல நிற்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கட்டளையிடும், தீமையிலிருந்து விலக்கி மீட்டுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.